தலைவர் பிரபாகரனின் சுதுமலை பிரகடனத்தின் தீர்க்க தரிசனம். உலகில் அதிகம் பேசாமல் செயல்களால் மதிப்பு பெற்ற தலைவராக எமது தமிழினத்தின் தேசிய தலைவர் விளங்குகிறார். தன் வாழ்வையும் தமிழினத்தின் விடுதலைக்கும் முழுவதுமாக தந்த தலைவர் பிரபாகரன் அவர்கள் உன்னத தலைவராக எங்கள் மண்ணில் இன்னமும் பெறுகின்ற மதிப்பும் வாழ்தலும் என்றைக்குமானது. தமிழீழ தேசத்தை அமைக்கும் விடுதலை போராட்டத்தில் ஒவ்வொரு செயல்களையும் நேர்த்தியோடு முன்னெடுத்த தலைவர் அவர்கள் அதற்கு எதிராக வந்த தடைகளையும் சூழ்ச்சிகளையும் கூட கையாள்வதில் தீர்க்க தரிசனமான அரசியல் அணுகுமுறையை கையாண்டார். ஒரு சிறுவனாக ஈழத் தமிழினத்தின் விடுதலைக்கான போராட்டத்தை கையில் எடுத்த நாட்களிலிருந்தே மாபெரும் ஆளுமையாக அவர் உருவெடுத்தார் என்பது நம் காலத்தின் மகத்துவமும் வியப்பூட்டும் வீரமும் தான். தலைவர் பிரபாகரன் அவர்களை இன்றைய தலைமுறையினர் ஏதோ ஒரு விதத்தில் தேடுகின்றனர். தலைவர் பிரபாகரன் உள்ளிட்ட தமிழீழ விடுதலை புலி போராளிகள் மிக இளைய வயதிலேயே இனத்திற்காக ஒழுக்கத்துடனும் வீரத்துடனும் கட்டுக்கோப்புடனும் சிந்தித்து செயலாற்றினார்கள். அந்த வகையில் ஈழ மண்ணிற்கு மாத்திரமன்றி உலகின் அனைத்து சமூகங்களினதும் இளைய தலைமுறையினருக்கு மிக பெரும் உத்வேகத்தையும் சமூக பற்றையும் ஒழுக்கத்தையும் கட்டுக்கோப்பையும் கற்றுக் கொடுப்பதில் எங்கள் போராளிகள் முன்னுதாரணமான கதாநாயகர்கள். அவர்களை பற்றிய உரையாடல் என்பது எமது விடுதலைக்கானது என்பதுடன் எமது சமூகத்தை புடம்போடவும் அவசியமானது என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். தலைவர் பிரபாகரன் உள்ளிட்ட போராளிகள் அன்றைக்கு ஆயுதம் ஏந்தியது ஈழத்தில் இனி எந்த தலைமுறையும் ஆயுதம் ஏந்தக்கூடாது என்பதற்காகவே. அதேவேளை எமது இனத்திற்கும் சமூகத்திற்கும் அழிவினை தரும் எந்த ஆயுதங்களையும் ஏந்தக்கூடாது என்பதையும் ஆக்கத்தையும் நீதிக்கும் விடுதலைக்கும் சமூக மேம்பாட்டிற்குமான நற்செயல்களை செய்ய வேண்டும் என்பதையும் விடுதலை போராட்ட காலம் எமக்கு அறிவூட்டியுள்ளது. இதனால் தான் ஈழ மண்ணில் முன்னெடுக்கப்பட்ட விடுதலை போராட்டத்தின் ஒப்பற்ற தலைவராக விளங்கிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை வரலாறு பாடமாக தருகிறது. 1987ஆம் ஆண்டில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் நடந்தது. ஜூலை 29ஆம் நாளன்று ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பில் அப்போதைய ஸ்ரீலங்கா அதிபர் JR ஜெயவர்தனாவுக்கும் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்திக்கும் இடையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இலங்கையில் இனவழிப்புகள் அதிகரித்த நிலையில் ஈழத்தமிழ் மக்கள் தனிநாடு கோரிய விடுதலை போராட்டத்தை ஆரம்பித்த சூழலில் இந்தியாவின் தலையீடும் பங்களிப்பும் கணிசமாக இருந்தது. எனினும் அப்போதைய சூழலில் ஸ்ரீலங்கா அரசுக்கு சாதகமாக இந்தியா மேற்கொண்ட அணுகுமுறையாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் நடந்து 13வது திருத்தம் இலங்கை அரசியலமைப்பில் கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் ஒப்பந்தம் நடைபெற்று 6 நாட்களில் ஈழத்தின் யாழ்ப்பாணத்தின் சுதுமலையில் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மக்கள் முன்னிலையில் தோன்றி உரையாற்றினார்.
விடுதலை போராட்டத்தை ஆரம்பித்து ஏறத்தாழ 15 ஆண்டுகள் கடந்த நிலையில் தன் சீரிய செயல்களாலும் கருத்துக்களாலும் ஈழத்தமிழ் மக்கள் மத்தியில் மாத்திரமன்றி இந்தியா மற்றும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்த தலைவர் பிரபாகரன் அவர்களை காண 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் திரண்டிருந்தனர். அன்றைக்கு இந்தியா மேற்கொண்ட அணுகுமுறை தவறானது என்பதையும் 13வது திருத்தம் ஈழத்தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்க போதுமானதல்ல என்பதையும் அதை நிராகரித்து தொடரும் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கான ஆதரவாக சுதுமலையில் திரண்ட மக்களின் எழுச்சி விளங்கியிருந்தது. 37 ஆண்டுகளுக்கு முன்னர் தலைவர் பிரபாகரன் அவர்கள் 13வது திருத்தம் தொடர்பில் வெளிப்படுத்திய பார்வை மிகவும் தீர்க்க தரிசனமானது என்பதை போருக்கு பிந்திய 15 வருடங்களும் இன்னும் அதிகமாக உணர்த்தி நிற்கின்றது. விடுதலை புலிகள் களத்தில் இல்லாத இந்த காலம் ஸ்ரீலங்கா அரசின் தொடரும் இனவழிப்பையும் ஈழப் பிரச்சினைக்கு எந்த தீர்வையும் முன்வைக்காத அணுகுமுறையையும் 13 என்பது ஏமாற்று வித்தை என்பதையும் தெளிவாக உணர்த்தி நிற்கின்றது. அந்த வகையில் இதேபோல் ஒரு நாளில் சுதுமலையில் தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆற்றிய அந்த உரையை மீண்டும் நாம் நோக்குவது காலத்தின் கட்டாயமாகும். எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தமிழீழ மக்களே, இன்று எமது விடுதலை போராட்ட வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. திடீரென எமக்கு அதிர்ச்சி ஊட்டுவது போல, எமது சக்திக்கு அப்பாற்பட்டது போல இந்த திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் விளைவுகள் நமக்கு சாதகமாக அமையுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். திடீரென மிகவும் அவசரமாக எமது மக்களையோ எமது மக்களின் பிரதிநிதியோ எம்மையோ கலந்தாலோசிக்காமல் இந்தியாவும் இலங்கையும் செய்து கொண்ட ஒப்பந்தம் இப்போது அவசர அவசரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். நான் டெல்லி செல்லும் வரை இந்த ஒப்பந்தம் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. பாரத பிரதமர் என்னை சந்திக்க விரும்புவதாக சொல்லி டெல்லிக்கு அவசரமாக அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்றதும் இந்த ஒப்பந்தம் எமக்கு காண்பிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் பல சிக்கல்கள் இருந்தன, பல கேள்விக்குறிகள் இருந்தன. இந்த ஒப்பந்தத்தால் எமது மக்களின் பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுமா என்பதை பற்றி எமக்கு சந்தேகம் எழுந்தது. ஆகவே இந்த ஒப்பந்தத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்திய அரசுக்கு தெள்ளத் தெளிவாக விளக்கினோம். ஆனால் நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியே தீருவோம் என இந்திய அரசு கங்கணம் கட்டி நிற்கின்றது. இந்திய அரசின் நிலைப்பாடு குறித்து நாம் ஆச்சரியப்படவில்லை. இந்த ஒப்பந்தம் தமிழர் பிரச்சனையை மட்டும் தொட்டு நிற்கவில்லை. இது பிரதானமாக இந்தியா இலங்கை உறவு பற்றியது. இந்திய வல்லாதிக்க வியூகத்தின் கீழ் இலங்கையை கட்டுப்படுத்தும் விதிகளும் இதில் அடங்கியிருக்கின்றன. இலங்கையில் அந்நிய நாசகர் சக்திகள் காலூன்றாமல் தடுக்கவும் இது வழிவகுக்கின்றது. ஆகவேதான் இந்திய அரசு அதிக அக்கறை காட்டியது. ஆனால் அதே சமயம் ஈழத்தமிழரின் அரசியல் தலைவிதியை நிர்ணயிப்பதாகவும் இந்த ஒப்பந்தம் அமைகிறது. ஆகவேதான் எமது மக்களை கலந்தாலோசிக்காது, எமது கருத்துக்களை கேளாது இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டதை நாம் கடுமையாக எதிர்த்தோம்.
ஆனால் நாம் எதிர்த்ததில் அர்த்தமில்லை. எமது அரசியல் தலைவிதியை எமது வல்லமைக்கு அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் வல்லரசு நிச்சயிக்க முடிவு செய்து நிற்கும் போது நாம் என்ன செய்வது? இந்த ஒப்பந்தம் எமது இயக்கத்தை பாதிக்கிறது, எமது அரசியல் லட்சியத்தை பாதிக்கிறது, எமது போராட்ட வடிவத்தை பாதிக்கிறது, எமது ஆயுத போராட்டத்திற்கு ஆப்பு வைப்பதாகவும் அமைகிறது. 15 வருடங்களாக ரத்தம் சிந்தி தியாகம் புரிந்து சாதனையீட்டி எத்தனையோ உயிர் பலி கொடுத்து கட்டி எழுதப்பட்ட ஒரு போராட்ட வடிவம் ஒரு சில தினங்களில் கலைக்கப்படுவதென்றால் அதை நாம் ஜீரணிக்க முடியாமல் இருக்கிறது. திடீரென கால அவகாசமின்றி, எமது போராளிகளின் ஒப்புதலின்றி, எமது மக்களின் பாதுகாப்புக்கு உத்தரவாதமின்றி இந்த ஒப்பந்தம் எம்மை நிராயுத பாணியாக்குறது. ஆகவே நாம் ஆயுதங்களை ஒப்படைக்க மறுத்தோம். இந்த சூழ்நிலையில் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி என்னை அழைத்து பேசினார். அவரிடம் எமது பிரச்சனைகளை மனம் திறந்து பேசினேன். சிங்கள இனவாத அரசின் மீது எமக்கு துளிகூட நம்பிக்கை இல்லை என்பதையும் இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை என்பதையும் இந்திய பிரதமரிடம் எடுத்துரைத்தேன். எமது மக்களின் பாதுகாப்பு பிரச்சினை பற்றியும் அதற்கான உத்தரவாதங்கள் பற்றியும் பேசினேன். பாரத பிரதமர் எமக்கு சில வாக்குறுதிகள் அளித்தார். எமது மக்களின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளித்தார். பாரத பிரதமரின் நேர்மையில் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவரது உறுதிமொழிகளில் நம்பிக்கை இருக்கிறது. சிங்கள இனவாத அரசு மீண்டும் தமிழர் இன அழிப்பு நடவடிக்கையில் இறங்க இந்தியா அனுமதிக்காது என நாம் நம்புகிறோம். இந்த நம்பிக்கையில்தான் நாம் இந்திய சமாதான படையிடம் ஆயுதங்களை ஒப்படைக்க முடிவு செய்கின்றோம். நாம் எமது மக்களின் பாதுகாப்புக்காக எத்தனை அளப்பெரிய தியாகங்களை புரிந்தோம் என்பதை நான் இங்கு விளக்கி கூற தேவையில்லை. எமது லட்சிய பற்றியும் தியாக உணர்வு எத்தன்மை வாய்ந்தது என்பதை எமது மக்களாகிய நீங்கள் நன்கு அறிவீர்கள். உங்களது பாதுகாப்புக்காக, உங்களது விடுதலைக்காக, உங்களது விடிவுக்காக நாங்கள் ஏந்திய ஆயுதங்களை இந்திய அரசிடம் ஒப்படைக்கின்றோம். நாம் இந்த ஆயுதங்களை ஒப்படைக்கும் கணத்திலிருந்து எமது மக்களாகிய உங்களின் பாதுகாப்பு பொறுப்பையும் இந்தியாவிடம் ஒப்படைக்கின்றோம். ஈழத்தமிழரின் ஒரே பாதுகாப்பு சாதனமாக இருந்து வந்த இந்த ஆயுதங்களை இந்திய அரசு எம்மிடம் பெற்றுக்கொள்வதிலிருந்து மக்களின் பாதுகாப்பு என்ற பெரும் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறது. ஆயுத கையளிப்பு என்பது இந்த பொறுப்பு மாற்றத்தை குறிக்கிறது. நாம் ஆயுதங்களை கையளிக்காது போனால் இந்திய இராணுவத்துடன் மோதும் துர்ப்பாக்கிய சூழ்நிலை ஏற்படும். இதை நாம் விரும்பவில்லை. இந்தியாவை நாம் நேசிக்கின்றோம். இந்திய வீரருக்கு எதிராக நாம் ஆயுதங்களை நீட்ட தயாராக இல்லை. எமது எதிரிடம் இருந்து எம்மை பாதுகாக்கும் பொறுப்பை இந்திய இராணுவ வீரர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். நாம் ஆயுதங்களை அவர்களிடம் கையளிப்பதிலிருந்து ஈழத்தமிழன் ஒவ்வொருவருடைய உயிருக்கும் பாதுகாப்புக்கும் இந்திய அரசுதான் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கு அடித்து கூற விரும்புகின்றேன். இந்தியாவின் இந்த முயற்சிக்கு நாம் ஒத்துழைப்பை தவிர எமக்கு வேறு வழி இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை நாம் அவர்களுக்கு வழங்குவோம். ஆனால் நாம் இந்த ஒப்பந்தத்தால் தமிழரின் பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படும் என நான் நினைக்கவில்லை. சிங்கள இனவாத பூதம் இந்த ஒப்பந்தத்தை விழுங்கிவிடும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. தமிழீழ தனியரசே தமிழீழ மக்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை அளிக்கும் என்பதில் எனக்கு அசையாத நம்பிக்கை உண்டு.
தமிழீழ லட்சியத்திற்காகவே நான் தொடர்ந்து போராடுவேன் என்பதையும் இங்கு திட்டவட்டமாக உங்களுக்கு எடுத்து கூற விரும்புகின்றேன். போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் போராட்ட லட்சியம் மாறப்போவதில்லை. எமது லட்சியம் வெற்றி பெறுவதனால் எமது மக்களாகிய உங்களின் ஏகோபித்த ஆதரவு இன்று எமக்கு இருக்க வேண்டும். தமிழீழ மக்களின் நலன் கருதி இடைக்கால அரசில் அல்லது தேர்தலில் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை எமது இயக்கத்திற்கு ஏற்படலாம். ஆனால் நான் எந்த காலகட்டத்திலும் தேர்தலில் பங்கு பெறப்போவதில்லை, முதலமைச்சர் பதவியையும் ஏற்கப் போவதில்லை. இதை நான் மிகவும் உறுதியாக சொல்ல விரும்புகின்றேன் என்று தனது உறுதியான நிலைப்பாட்டினையும் ஈழத் தமிழர்களின் எதிர்கால வாழ்வு தொடர்பிலான தீர்க்க தரிசனத்தையும் முன்வைத்திருந்தார். வல்லரசுகளின் கட்டளைக்கு அடிபணியாத, வல்லூர்களின் அதிகார இருமாப்புகளுக்கு அடங்காத, பந்தபாசங்களுக்குள் முடங்கிவிடாத, யாருக்கும் விலை போகாத தேச தலைமகனின் அந்த அன்றைய வார்த்தைகளே சுதுமலை பிரகடனமாகியது. ஈழத்தமிழர்களின் தேச நலனில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பதை திட்டத்தெளிவாக ஈழத்தமிழர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக இன்று வரை ஈழத்தமிழர்கள் தங்கள் முடிசூட மாமன்னனாகவே கொண்டாடுகின்ற தேசிய தலைவரினால் நிகழ்த்தப்பட்ட பல வரலாற்று பதிவுகளுக்கும் தமிழீழ விடுதலை போராட்டத்தின் அடுத்த கட்ட பரிணாமத்துக்குமான ஒரு அடித்தளமாக விளங்கிய சுதுமலை பிரகடனத்தை, அது இடம்பெற்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த அன்றைய ஆகஸ்ட் 4ஆம் நாளினையும் ஈழத்தமிழர்கள் இலகுவில் மறந்துவிட மாட்டார்கள்.